வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால எடுத்தோன்னே டமால்னு ஒரு 150 பாயிண்ட் கீழே விழுந்தது. நேற்றே ஒரு 150 பாயிண்ட் கீழே டமால். ஸோ 21,800 கிட்டே இருந்தது கார்த்தால. இப்போ நான் பேசுகிற சமயத்தை கொஞ்சம் மேலே ஏற்றிருக்கிறான். ஸோ இப்போ 70 பாயிண்ட் தான் டவுனு. கவலைப்படாதீங்க, ஈவினிங்குள்ளே திரும்பி வச்சுருவாங்க. பேங்க் நிஃப்டியும் அடி. கோல்டு மட்டும் மேலே ஏறிச்சு திரும்பி 6,890. இது ஸ்மால் ஜம்ப்பு, இன்னொரு ஜம்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 6950 7000 வரைக்கும் போகும். இஸ்ரேல் வந்து லான்ச் பண்ணியிருக்குது புதுசாக மிசைல் அட்டாக். முதல்ல ஹமாஸ் இஸ்ரேலில் குண்டு போட்டான், இஸ்ரேல் ஹமாஸ் அடித்தான், ஹெஸ்புல்லா இஸ்ரேல் அடித்தான், இஸ்ரேல் ஈரானியன் ஜெனரலை சுட்டான், ஈரான் திரும்பி குண்டு இஸ்ரேல் மேலே போட்டான். இன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே குண்டு போட்டிருக்கான். இஸ்ஃபஹான் அப்படிங்கிற ஈரானியன் ஊர் அது. அங்கே வந்து ஏர்போர்ட்டு கீழே ரெண்டு குண்டு டுமில் டுமில் வெடிச்சு தான். போன சனிக்கிழமை 300 drone missile, drones, cruise missiles, ballistic missile வச்சு ஈரான் அடித்தாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அந்த 300 ட்ரோனு க்ரூஸ் மிசைல்ஸ்லாம் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. அதனால் திரும்பி இவங்க ரிட்டர்ன் ஆஃப் சர்வ் கொடுத்துருக்காங்க. இந்த ரிட்டர்ன் ஆஃப் சர்வ் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி மார்க்கெட் படுத்துருச்சு. FIIs நேற்று நைட்டு ஒரு 40,000 கான்ட்ராக்ட் ஷார்ட்டில் அடிச்சிருக்காங்க. FIIs 51,000 bullish positions இருந்தது. இப்போது பயங்கரமாக 40,000 கான்ட்ராக்டுக்கு மேலே ஷார்ட்ஸை ஏற்றிருக்காங்க. கச்சா எண்ணெய் விலை பிரெண்டே 88 90ன்னு ஆயிடுச்சு. இந்தியன் பாஸ்கெட் 93 95 ஆகிடும். ஸோ இந்தியா வந்து 85% அதோட கச்சா எண்ணெயை இம்போர்ட் பண்ணுது. அண்ட் குளோபல் கேஸ் வந்து 50%க்கு மேலே அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹுர்முஸ் அப்படிங்கிறது வந்து 15% ஆஃப் ஆல் குளோபல் க்ரூட் ட்ரேடும் 20% ஆஃப் ஆல் குளோபல் கேஸ் சேலும் அது மூலமாக நடக்குது. ஸோ இது அடிபடும். இந்த IOC HPC எல்லாம் 10 நாளாக ஒரே ப்ளீடிங்கு, அதனால தான் இது பின்னாடி போகாதீங்கன்னு. அதே சமயத்தில் பெயிண்ட்டு கம்பெனி, பிளாஸ்டிக் கம்பெனியோட மார்ஜின்லாவும் பயங்கரமாக அடி. சரி, இதுதான் இப்படி ஆயிடுச்சு, நம்மளுக்கு தங்கம் விலை நல்லா ஏறிடுச்சு அப்படின்னு பார்த்தா இன்ஃபோசிஸ் ரொம்ப ப்ளீக்காக மார்க்கெட்டு கொடுத்துருக்குறோம். அதாவது ப்ராஃபிட் மார்ஜின் மட்டும் 30% ஏறி இருக்குது, 7,969 கோடி. இது எதனாலன்னா ஒன் டைம் டேக்ஸ் கெயின் ஒரு வாட்டி கிடச்சிது, அதனால் ஏறிச்சு.
ரெவென்யூ 1.3% தான் ஏறி இருக்குது. கொஞ்சம் எஸ்டிமேட்டை மிஸ் பண்ணிடுச்சு. Operating margin 20.1, quarter on quarter 0.4 ஏறி இருக்குது. ரெவென்யூ கைடன்ஸ் 1 to 3% தான் ஏற்றிருக்காங்க. டிவிடெண்ட் முன்னாடியே 8 ரூபா கொடுத்துருக்காங்க ஸ்பெஷல் டிவிடெண்ட்டு. ஃபைனல் டிவிடெண்ட் 20 ரூபா. ஸோ ஒரு ஷேருக்கு 28 ரூபா கிடைக்கும். ஹைலைட் வந்து லார்ஜ் டீல்ஸ் தான் நிறைய வந்திருக்கு. அட்ரேஷன் ரேட்டு குறைஞ்சிருச்சு. That is 12.6% தான் வேலையை விட்டு போகிறாங்க. முன்னாடி 21% வேலையை விட்டுருந்தாங்க. ஏன்னா இது வந்து எங்கே போனாலும் வேலை கிடையாது. பிஎஃப்எஸ்ஐ ரெவென்யூ 8.5% குறைஞ்சிருக்கு. 26% ஆஃப் டோட்டல் ரெவென்யூ பிஎஃப்எஸ்ஐ, அது குறைஞ்சிருக்கு. North America 60% of Infosys revenue கொடுக்கும், அதுவும் 2.1 குறைஞ்சிருக்கு. 25,994, ஒரு 6 பேரை சேர்த்துருந்தா 26,000 பேர் வேலையை ஃபெனால் அப்படின்னு பண்ணிட்டாங்க. அப்போ 26ம் 13,780 எல்லாம் நம்ம ரவுண்டாக போட்டோன்னா ரெண்டே கம்பெனியில் 40,000 வேலை புஸ் டும் அப்படின்னு வெடிச்சு விட்டார். இதை தவிர பைஜூஸில் வேறு 42,000 பேர். இந்த டெக் டிக்கெட்டில் மூணே கம்பெனியில் 1 லட்சம் பேருக்கு வேலை போயிடுச்சான். அதை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது, தப்பு. பட் போயிடுச்சு வேலைங்கிறது நிச்சயம். இன்னும் ஹெச்சிஎல் இருக்குது, டெக் மஹிந்திரா இருக்குது, காக்னிசன்ட் இருக்குது, விப்ரோ இருக்குது, பல கம்பெனிகள் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஸ்டார்ட் அப்பில் தனியாக 2 லேக்ஸும் ஐடியில் தனியாக 2 லேக்ஸ் வேலையும் போயிடும்னு. 4 லட்சம் டைரக்ட் வேலை போயிடுச்சுன்னா 1.6 மில்லியன் இன்டைரக்ட் ஜாப்ஸும் போயிடும். இந்த பக்கத்தில் டீ கடை வச்சுருக்கிறவன், டாக்ஸி ஓட்டுறவன், ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறவன், செக்யூரிட்டி, இது மாதிரி வேலைகள்லாமும் போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ இது ரொம்ப bad time. Investors good time. இப்போ கொஞ்சம் இறங்கினா இன்னும் கன்சிடர் பண்ணிக்கலாம். நம்மளும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிட்டோம். டிவிடெண்ட்டும் வந்துட்டுருக்கு, ப்ராஃபிட்டும் வந்துட்டுருக்கு. வர டிவிடெண்ட்டே நம்ம ஸ்டாக்காக இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்மளுக்கு காசு ஜாஸ்தி. சரி, எனிவே ஐடிஎஸ்ஓ கதை. பஜாஜ் ஆட்டோ குவார்ட்டர் 4ல் அவங்க நெட் ப்ராஃபிட் 18% ஏறி இருக்குது. 2011 crores profit. So 2011 கோடி ஒரு குவார்ட்டருக்கு லாபம். டோட்டல் ரெவென்யூ வந்து 11,554 கோடி ரூபா. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் 29.4% ஏறி இருக்குது. டொமஸ்டிக் டிமாண்டு மோட்டார் சைக்கிளுக்கு ஏறி இருக்குது, எக்ஸ்போர்ட்ஸும் ஏறி இருக்குது. டோட்டல் 1 இயர் ப்ராஃபிட்டு 7,708 கோடி ரூபா. Total revenue 44,870 crores, 23% year on year increasing. Export double டிஜிட்டில் grow ஆகிருக்கு. 2023 மோசமானதுனால இந்த 2024 ஏறி இருக்குது. ஸோ டூ வீலர் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, த்ரீ வீலர் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. லாட்டின் அமெரிக்காவில் சூப்பராக இருக்குது. பஜாஜோட பிரேசில் பிளான்ட்டில் சூப்பராக நடந்திருக்கு பிஸ்னஸ்ஸு. இது தவிர பஜாஜ் ஆட்டோ 6 புது ப்ராடக்ட்டு 6 மாதத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. ப்ரீமியம் டூ வீலர் கேட்டகரியில் ஆல்மோஸ்ட் 2% கேப்பு கேட்டு வந்துட்டாங்க. இந்த ட்ரையம்புங்கிற ஸ்பெஷல் மோட்டார் சைக்கிள் 10,000 வெஹிக்கிள் ஒரு மாதத்துக்கு செப்டம்பருக்குள்ளே ரீச் ஆகிடும். 60% வந்து 100 cc to 125 cc. ட்ரையம்பும் சூப்பராக இருக்குது, எக்ஸ்போர்ட் கூட பண்ண போகிறாங்க. இந்த FSSAன்னு கார்மெண்ட் கம்பெனி அவங்க சடனாக முழிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு மீடியா ரிப்போர்ட்டில் நெஸ்லே வந்து சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி டயபெட்டிஸ் வர வைக்கிறதுன்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டு சிரலாக்கில் 4 grams added sugar per serving இருக்குது. இப்போ நெஸ்லே இதை நாங்கள் கரெக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. நெஸ்லேயோட ஷேர்ஸ் 2 நாளில் 7-8% இறங்கிடுச்சு. அதே சமயத்தில் டாட்டா என்ன சொல்கிறான், ஃபேப் இண்டியாட்ட நீயும் நட்டத்தில் இருக்கிற, 3 வருஷமாக நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவில் இருக்கிற, உன் ஆர்கானிக் டீ பிஸ்னஸை நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன், அது டாட்டா கன்சியூமர் பார்த்துக்கிறான். இந்த ட்ரெஸ் பிஸ்னஸ்லேயும் உனக்கு லாஸ்ன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ட்ரெண்ட்டுன்னு ஒரு கம்பெனியை வச்சுருக்கிறேன், நீ ஒரு அமௌண்ட்டை பேசிட்டேன்னா நம்ம ட்ரெண்ட்டை வச்சு உந்த டேக் ஓவர் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து வீவர் டு எண்ட் யூசர் டைரெக்டாக விற்கிறீங்க, உங்களுக்கு இவ்வளோ லாஸ் வந்துடுச்சு. அதே சமயத்தில் உங்களுக்கு பப்ளிக் இஷ்யூவும் போட முடியல. பிரேம்ஜி மாதிரி முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணவங்களாம் வெளில போகணுன்னு நினைக்கிறாங்க. அதனால் விற்றுட்டிங்கன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம். பஜாஜ் ஹோல்டிங்ஸும் விற்கிறேங்கிறான், இவனும் விற்கிறேங்கிறான். யார்? பிரேம்ஜியும். நம்ம டீல் பேசிடலான்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். என்னன்னு பார்ப்போம். ஸோ டாட்டா இன்னொரு பிராண்ட் அக்வயர் பண்ணுது, வெஸ்ட் சைடு, ஸ்டூடியோ அப்படின்னு பல பிராண்டை வச்சுருங்க. ஃபேப் இண்டியாவையும் டாட்டா பிராண்ட் ஆக்கிடுறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். தங்கம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்றைக்கி டைட்டன் டிப்பாச்சு. டாக்டர் ரெட்டி இறங்கி இருக்குது, கன்சிடர் பண்ணுங்கள். டாட்டா மோட்டார் இறங்கியிருக்கு, கன்சிடர் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் ஐடிசியை பற்றி ஒரு முக்கிய டெவலப்மெண்ட்டு, டாட்டா மோட்டரை பற்றி ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு, ஒரு புது ஆட்டோ கம்பெனி ஒரு IPO போடுது, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நாளைக்கு பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. முடிஞ்சால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.